வணக்கம் மக்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட துர்கா ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு நவீன் கூட அப்படின்னு வந்து வீடியோ எவிடன்ஸோட வந்து காட்டுறாங்க நம்ம சந்திரா. அதை பார்த்து கொந்தளிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதோட சித்தி நீ எங்கள் குடும்பத்திலேயே எல்லாத்தையும் மாட்டி விட்டுற, நான் உனக்கு ஒரு வேட்டு வைக்கிறேன் அப்படின்னு வந்து சந்திராக்கும் சிவதாண்டிக்குள்ள தொடர்பை வந்து வீடியோ எவிடன்ஸாக வந்து நம்ம ரேவதி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து தான் உடனே நம்ம சாமுண்டேஸ்வரி உனக்கும் சிவனாண்டிக்கும் இவ்வளோ தொடர்பு இருக்கா அப்படின்னு வந்து அரண்டு போகிறாங்க. அப்போ நீ தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி கொந்தளிக்கிறாங்க. சந்திராவை வீட்டை விட்டு துரத்துறாங்க. சந்திராவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரி பயங்கரமான கோபத்தோட நம்ம பாட்டி வீட்டிலேருந்து எல்லாத்தையும் வீட்டுக்கு வாங்க போகலாம் அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் இனி என்ன நடத்துவாளோ, பிள்ளைங்களெல்லாம் அடிக்கையும் செய்திருவாள அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்காங்க பரமேஸ்வரி பாட்டி. அப்போ தான் நம்ம ராஜா வராங்க. பாட்டி என்னாச்சு, என்ன நடந்து, நீ போன பிறகு நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துட்டுப்பா, அந்த சாமுண்டேஸ்வரி வந்து இங்கே இருந்து கூட்டிகிட்டு போயிட்டா எல்லாத்தையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனி அங்கே பிள்ளைங்களை அடிச்சிடக்கூடாதானே என் மேலே உள்ள கோபத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அத்தை பண்ண மாட்டாங்க பாட்டி, அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் போயிட்டு வரேன், நீங்கள் இங்கே அமைதியாக இருந்தால் போதும், உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ராஜாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வந்து பார்த்தா எல்லாத்தையும் நிற்க விட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி எதுக்காக அங்கே போனீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம சந்திரா தூண்டி விடுறாங்க. அக்கா இதுக்கெல்லாம் காரணம் உன் டிரைவர் மாப்பிள்ள தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன எதுக்காக இவரை சொல்ல அப்படின்னு வந்து கேட்க நேரம் இவர் தான் எல்லாத்தையும் அங்கே கூட்டிகிட்டு போனாரு அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்கள் இந்த விஷயத்துல செய்தது தப்பு அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அத்தை அவங்க உங்களுக்காக தான் அந்த வயசான காலத்தில் இவள் தலையில் அடிபட்டு அதுவும் வந்து அந்த நீங்கள் கொலை கேஸில் உள்ள கொலை வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து உங்களை சிவனாண்டி உள்ள தட்டில் பிளான் பண்ணா, அப்போ பாட்டி தான் அவனை கண்டுபிடிச்சி அவனை கொண்டு ஒப்படைச்சதுனால தான் நீங்கள் வெளியே வர முடிஞ்சுது. அதுதான் இப்போ ஓட்டில் நீங்கள் ஜெயிச்சிருவேனி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நிற்கவும் நம்மளுக்கு இருக்குது. அப்படி பாட்டி வந்து இதை பண்ணாட்டுனா கண்டிப்பாக வந்து அவங்க தலையில் அடியெல்லாம் பட்டிருக்காது, உங்களுக்காக தானே இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அப்படிப்பட்டவங்களை நம்ம போய் பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம சந்திரா வந்து நினைக்கிறாங்க, அட பாவி, நம்ம இவ்வளோ தூரம் இவனை டியூன் பண்ணி மாற்றி விட்டாலும் இவன் வசமாக சொல்லிட்டு தப்பதை பாரு அப்படின்னு வந்து நினைக்க நேரமே ரேவதி வந்து சொல்கிறாங்க, சித்தி நீங்கள் வாயை மூடுங்க, எங்கள் அம்மாவுக்காக தான் பாட்டி இவ்வளோ தூரம் அடிபட்டிருக்காங்க, இல்லைன்னா உங்களுக்கு இந்த அடிபட்டிருக்காது, அப்படி இருக்க நேரம் எங்கள் அம்மாவும் கூட சேர்ந்து வந்து எங்கள் பார்த்துருக்கணும், ஆனால் அவங்க வரலை, நாங்களாவது போய் பார்த்துட்டு வந்தோமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லாங்க.
எப்படியோ வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து கோபம் அப்படியே வந்து போயிடுது. அதே நேரத்தில் பார்த்தோன்னா சந்திரா வந்து அட பாவி, இதில் தப்பிட்டேல, அடுத்த விஷயம் இருக்குது அக்கா, இன்னொரு விஷயத்தில் டிரைவரு நல்ல மாப்பிள்ளை நல்லாவே லாக் ஆயிடுறாரு, கண்டிப்பாக இன்னொரு விஷயம் இருக்குது உன் துர்காவை பற்றி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன துர்காவை பற்றி என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம் அந்த வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. எல்லாரும் வந்து இவங்க விளையாடுனது கண்ணாமூச்சி ஆட்டத்தில் நம்ம பாட்டி வீட்டில் வச்சு அந்த தாலி வந்து நம்ம துர்காவுக்கு வெளியே வந்து கிடக்கிறத வந்து கேட்பாங்க. அப்போ மொத்த குடும்பத்துக்கும் துர்காவுக்கு கல்யாணம் ஆயிட்டு அப்படின்னு வந்து தெரியலை. அதை வந்து வீடியோவாக எடுத்த எவிடன்ஸ் நம்ம சந்திரா கையில் இருக்குதுங்க. அதை வந்து காட்டுறாங்க. இந்த பாத்தியா மொத்த குடும்பமும் வந்து எல்லாருமே மறைச்சிட்டு இருக்காங்க உன்னிட்ட, உன் பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் அந்த நவீன் கூட அப்படின்னு வந்து அந்த போட்டு உடைக்கிறாங்க. இவன் இப்போ என்கேஜ்மெண்ட் ஒருத்தர் கூட நடந்தல, அவருக்கு என்னதான் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம உன் பொண்ணுங்க செய்ய வேலையை பார்த்தானா அக்கா இதே மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜா தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டனும் கொந்தளிக்கிறாங்க. ராஜா இல்லை, என் வளர்ப்பு சரியில்லை, இந்த துர்காவை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், ஆனால் இப்படி வந்து டிரைவரை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டால அப்படின்னு வந்து நம்ம வீட்டில் அவன் வேலை செய்தவன், ஆனால் அவன் எவ்வளோ வசதியாக இருக்கட்டு என்னை ஏமாற்றி தானே இந்த டிரைவர் வேலைக்கு சேர்ந்தான், எப்படி இருந்தாலும் இந்த நவீனை வந்து எனக்கு அவ்வளோ வந்து விருப்பமே கிடையாது, ஆனால் அவனை போய் வந்து இவ கல்யாணம் பண்ணியிருக்கான்னு கேட்க நேரமே அதுவும் என்னை மீறி இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் வர வர என் மேலே உள்ள பயம் அப்படியே விட்டு போச்சு. அப்படி செம்ம கடுப்பாவி நிற்கிறாங்கங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதி இதுதான் சரியான சான்ஸ், நம்ம சித்தியை பற்றிய வீடியோ எவிடன்ஸ் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு வந்து அம்மா எல்லாம் இந்த சித்தி இவ்வளோ சொல்கிறாங்களா, அவங்கள பற்றிய வீடியோ எவிடன்ஸ் என்னட்ட இருக்குது, அதை நீ பாரு அப்படின்னு வந்து போட்டு காட்டுறாங்க. நம்ம சிவனாண்டியை கெட்டி பிடிச்சிட்டு சந்திரா நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே சந்திராவுக்கு செம்ம காண்டாயிட்டு அடப்பாவி இதை எப்படா எடுத்துட்டீங்க அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா சாமுண்டேஸ்வரி நம்ம சந்திரால அடித்து வெளுத்து, இந்த பாரு சிவனாண்டி தான் எனக்கு பெரிய எதிரி, அவனு கூட நீ கூட்டணி வச்சிருக்கியா, நீ அவரு கூட நீ வந்து இப்போ சேர்ந்து வாழ்ந்துக்க, ஆனால் இங்கே அக்கானி மக்கள் வந்துடாத அப்படின்னு வந்து விரட்டி விடுறாங்கங்க.